ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. பழுப்பு அரிசி பல்வேறு ஆரோக்கிய நன்மைகளை கொண்டது. இந்த பழுப்பு அரிசி தூய்மைப்படுத்தப்படாத பளபளப்பு இல்லாத ஒரு முழுதானியம். நெல்லின் மேல் தோலை நீக்குவதன் மூலமா உற்பத்தி செய்யப்படுது. இந்த பழுப்பு அரிசி சத்துக்கள் மிகுந்த தவிடு மற்றும் உள்ளடுக்கை கொண்டிருக்கும். வெள்ளை அரிசியோட ஒப்பிடும் பொழுது நல்ல வாசனையும் மெல்லும் தன்மையும் கொண்டது. இந்த பழுப்பு அரிசி இதய நாள அமைப்பை ஆரோக்கியப்படுத்துது. செரிமான அமைப்பு, மூளை மற்றும் நரம்பு அமைப்புகளை சிறப்பாக செயல்பட வைக்குது. இதுல இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட் உயர் ரத்த அழுத்தத்தை குறைக்குது, மன அழுத்தத்தை குறைக்குது, தோல் நோய்கள்ல இருந்து நிவாரணம் கொடுக்குது. பழுப்பரிசியில் இருக்கக்கூடிய கிளைசிமிக் குறியீடு உடல்ல உள்ள இரத்த சர்க்கரை அளவை குறைப்பதில் முக்கிய பங்கு வகிக்குது. பழுப்பு அரிசியில பைதிக் அமிலம், நார்ச்சத்து, அத்தியாவசிய பாலிஃபினால் நிறைந்து காணப்படுது. வெள்ளை அரிசியை ஒப்பிடும் பொழுது சிக்கலான கார்போஹைட்ரேட் சர்க்கரையை மெதுவாய்து வெளியிடுது. பழுப்பு அரிசியில சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட் உள்ளது. இது ஃப்ரீ ரடிக்கல்களால் ஏற்படக்கூடிய சேதத்திலிருந்து உடலை பாதுகாக்குது. பழுப்பு அரிசி உடல் எடையை குறைக்க உதவுது. இதுல உடல் கொழுப்பை ஒன்றிணைக்கக்கூடிய மேங்கனீஸ் இருக்கு. மேலும் இதுல குளூதாதயோன், பெராக்சிடேஸ் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட் செயல்பாடுகளை கொண்டிருக்கு. இது உடல் பருமனாக இருப்பவர்களுக்கு உடல் எடையை குறைக்க உதவுது. பழுப்பு அரிசியை தினசரி உணவுல நம்ம சேர்த்து வருவதன் மூலமா ஆரோக்கியமான செரிமான அமைப்பு நம்ம உடல்ல ஏற்படும். இதுல இருக்கக்கூடிய நார்ச்சத்துக்கள் இரைப்பை செயல்பாட்டை ஒழுங்குபடுத்தி உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. இதுல இருக்கக்கூடிய நார்ச்சத்துக்கள் மலச்சிக்கலை குறைக்குது, பெருங்குடல் அழற்சியிலிருந்து நிவாரணத்தை கொடுக்குது. பழுப்பு அரிசியில் இருக்கக்கூடிய செலனியம் இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. இதய நாளத்தில் ஏற்படக்கூடிய அடைப்புகளை குறைக்க உதவுது. இதில் இருக்கக்கூடிய வைட்டமின் பி மற்றும் மேங்கனீஸ் வளர்சிதை மாற்றத்தை ஒழுங்குபடுத்துது. பழுப்பு அரிசியில் இருக்கக்கூடிய மெக்னீசியம் உடலில் உள்ள கால்சியத்தின் செயல்பாடுகளை சமநிலைப்படுத்தி நரம்புகள் மற்றும் தசைகளை கட்டுப்பாட்டோட வைத்திருக்க உதவுது. இது நரம்புகள் மற்றும் தசைகளை அதிகமாக தளர்வடையவும் விடாது, அதிக அளவு சுருங்கவும் விடாது. இதனால மூளை மற்றும் நரம்பு அமைப்புகள் ஆரோக்கியமடையும். பழுப்பு அரிசியில இயற்கையாகவே தூக்கத்தை தூண்டக்கூடிய ஹார்மோனான மெலடோனின் உள்ளது. பழுப்பு அரிசி எலும்புகள் பராமரிப்பில் முக்கிய பங்கு வகிக்குது. இதில் இருக்கக்கூடிய கால்சியம் மற்றும் மெக்னீசியம் எலும்புகளுக்கு நல்ல கட்டமைப்பை கொடுக்குது. மெக்னீசியம் நிறைந்த பழுப்பு அரிசி எலும்புகள்ல தாதுக்கள் இழந்து போவதை தடுக்குது. மூட்டு வலி, எலும்பு தேய்மானம் போன்ற பிரச்சனைகளையும் சரி செய்ய உதவுது.